எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த வீடு பார்த்தீங்கன்னா, டோட்டலாக ஒரு நாலு சென்ட் இடத்துல பழைய ஓட்டு வீடு சேலுக்கு பார்க்குறோம். இந்த வீடு கரெக்டாக நம்ம கிணத்துக்கடவு ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக கிணத்துக்கடவு மெயின் ஏரியாவிலேயே, கரெக்டாக கிணத்துக்கடவு செக் போஸ்ட்லேருந்து நீங்கள் அந்த வேலந்தாவளம் போகிற ரோட்டில் கொஞ்சம் முன்னாடியே அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு அடியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இடம் பார்த்தீங்கன்னா வடக்கு மேற்கு கார்னர் லேண்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு நல்லாவே டெவலப் ஆகிடுச்சு. மெயினாக கிணத்துக்கடவுக்குள்ள அது டவுனுக்குள்ளே வீடு கிடைக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம். மெயினாக பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு எல்லா ஃபெசிலிட்டியும் வந்துருச்சு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு ஹாஸ்பிட்டல், உங்களுக்கு ஹோட்டல், எல்லா ஃபெசிலிட்டியுமே வந்துருச்சு. பேங்க்லேருந்து நாலஞ்சு பேங்க்லேருந்து எல்லாமே இருக்குது. அந்த மாதிரி ஏரியாவில் நல்ல ஒரு அருமையான ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. டோட்டலாக அந்த நாலு சென்ட்டில் ஃப்ரண்டேஜ் மட்டும் கொஞ்சம் இடம் கொடுத்து ஃபுல்லாகவே வீடு கட்டியிருக்காங்க. பழைய ஓட்டு வீடு. அவுட்டரில் டாய்லெட் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. தண்ணி டேங்க்கும் வெளியே கொடுத்துருக்காங்க. வீடும் வாஸ்துப்படி உங்களுக்கு கரெக்டாக ஜலமுழல் தடம் கொடுத்து நீட்டாக பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாறு சைஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாம் பழைய டைல்ஸ் போட்டிருக்காங்க, பழைய காலத்து டைல்ஸ் போட்டிருக்காங்க. உள்ள இதுக்கு மட்டும் டைல்ஸ் போட்டிருக்காங்க. மேலே வந்து இந்த ஹாலுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷீட்டு போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு கிச்சன். இது உங்களுக்கு கிச்சனும் உங்களுக்கு பத்துக்கு பத்து சைஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு சிம்பிளான ஃபேமிலி, அளவான ஒரு வீடு வேணும், அது டவுனுக்குள்ளே வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஒரு அளவான பெட்ரூம், ரெண்டு பெட்ரூம் இருக்குது. இது ஒரு பெட்ரூம் உங்களுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெட்ரூம் இது. இது வந்து மேலே ஓடு போட்டிருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு அளவான பெட்ரூம் இருக்குது. மொத்தமாக ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால் கிச்சனோட ஒரு அளவான வீடு. இப்போ நம்ம யூஸ் பண்ணிவிட்டு ஃப்யூச்சருக்கு வேணால் நம்ம டெமாலிஷ் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆர்சி பில்டிங் கட்டுறனாலும் இந்த வீடு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து டோட்டலாக இங்கே சென்ட் விலையே பன்னெண்டு லட்சத்து பாஞ்சு லட்சம் போகுது. இவங்க கேட்கும் முறை ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் நேரில் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு இடம் இந்த ஏரியா பிடிச்சதுன்னா நம்ம இதிலிருந்து எவ்வளோ அனுசரித்து பேச முடியுமோ பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த வீட்டை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.